இந்த தேதிகள்ல தெற்கு பகுதியிலையும் டெல்டா பகுதியிலையும் கடுமையான மழை பெய்யும் கனமழை பெய்யும் ஒரு எச்சரிக்கை கொடுத்திருக்கிறாங்க ரெட் அலர்ட்டை கொடுத்திருக்கிறாங்க ஆக ரெட் அலர்ட்டு கொடுத்திருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சித்தலைவரத்துல வீடியோ காட்சி வீடியோ மூலமா இன்னைக்கு தொடர்பு கொண்டு நாங்கள் கேட்டிருக்கிறோம் ஏற்கனவே நேற்றைய தினம் இது குறித்து என்னுடைய தலைமையில சிஎஸ் உடைய முன்னிலையில உயரதிகாரிகள் கூட்டத்தை கூட்டி எல்லாத்துறை அதிகாரிய கூட்டத்தை கூட்டி எச்சரிக்கை எல்லாம் கொடுத்திருக்கிறோம் எல்லா மாவட்டத்திலும் மானிட்டிங் எல்லாரும் சேர்ந்துட்டாங்க ஆக ஏற்கனவே எந்தெந்த இடம் பாதிக்கப்பட்டிருக்கோம் அந்தந்த இடத்துல விசாரா இருந்து கவனிக்கணும்னு சொல்லி உதவப்பட்டிருக்கோம் மின் கம்பிகள் எங்க இருந்து போய் விபத்து ஏற்பட்டுச்சோ அந்த இடத்தையும் உஷாரா கண்காணிக்க வேண்டும் சொல்லி இருக்கிறோம் சென்னையும் பாதிக்கப்படும் சென்னையில் மழை பெய்யா எல்லா இடங்களும் முகாம்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு தேவையான உணவு கொடுப்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு தாழ்வான இருக்கக்கூடிய மக்களையும் உடனடியாக தண்ணி திறந்து விட குறை நேரங்களில் அவங்களே அப்புறப்படுத்துவதற்கு அதற்கான ஏற்பாடு செய்யப்படுதுல புறச்சு இருக்காங்க அவங்களும் அவர் அவர் வளர்ச்சிக்காம தான் போதும் முக்கியம் அவர் சொல்லிட்டு தான் பாரு அதெல்லாம் அந்த மாதிரிலாம் ஒண்ணும் கிடையாது அவர் எப்போ சொல்லிட்டு போறேன் அது எல்லாம் வலி அவசியம் கிடையாது முன்றிச்சா முழுசார் பாச்சி பாயாசம் மிக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்